அஜர்பைஜானில் நடந்து முடிந்த விடாமுயற்சி படத்தினுடைய ஷூட்டிங்கை முடிச்சுட்டு ajithkumar அவர்கள் சென்னை திரும்பிய போது சென்னை விமான நிலையத்தில் அவர் கூட செல்ஃபி எடுப்பதற்காக பல ரசிகர்களும் மோதிக்கொண்டாங்க. அந்த ஒரு நேரத்தில் அவர் கூட செல்ஃபி எடுப்பதற்காக வந்த ரசிகர் ஒருவரை கண்டு கொள்ளாமல் ajithkumar அவர்கள் சென்று விட்டார் அப்படின்னு இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருது. அதாவது ajithkumar அவர்கள் ஜூன் 20ஆம் தேதி முதல் அப்படி அஜர்பைஜானில் நடைபெற்ற விடாமுயற்சி படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்லையும் கலந்துக்கிட்டாரு. இந்த படத்தில் நிறைய ஸ்டண்ட் காட்சிகளில் எந்த விதமான டூப்புமே இல்லாமல் அவரே நடித்திருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த படத்தினுடைய மேக்கிங் வீடியோ சமீபத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு வரவேற்பு பெற்றிருந்தது. இந்த நிலையில தான் இந்த படத்தினுடைய ஷூட்டிங்கை முடித்துவிட்டு சென்னை திரும்பிய ajithkumar அவர்களை பார்ப்பதற்காக சென்னை விமான நிலையத்தில் பல ரசிகர்களும் அந்த இடத்துல மோதி கொண்டிருந்திருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் அவர் கூட செல்ஃபி எடுப்பதற்காக ரசிகர் ஒருவர் முன் வந்தபொழுது ajithkumar அவர்கள் அந்த ரசிகரை கண்டு கொள்ளாமலே சென்று விட்டார் அப்படின்னு எந்த ஒரு வீடியோ காட்சிகளை பலரும் ஷேர் செஞ்சுட்டும் வராங்க. மற்றொரு பக்கம் அதே ஏர்போர்ட்ல நிறைய ரசிகர்கள் கூட அவர் போட்டோ எடுத்துக்கிட்ட நிறைய போட்டோஸும் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.